உலக அழகி நான்தான், உலக அழகி நான்தான். பூம் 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 மாட்டுக்காரா, என்கிட்ட சண்டைக்கு நீ வந்தியாடா. அதுக்கு மேல பாட்டு தெரியலையே. உலக அழகி நான்தான், உலக அழகி நான்தான்.
ஏய் அப்பா, நீ உலக அழகியா? உள்ளூர் கிழவி மாதிரி இருந்துகிட்டு என்ன பாட்டு பாடுறா? பாத்ரூம்ல வழுக்கி விட்டு சின்னதா ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு, அதுக்கு இத்தனை மாசமாவா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா? இம்புட்டு நாளா மாமியார் வீட்டுல ரெஸ்ட் எடுத்தா, இங்க வந்தும்ல ரெஸ்ட் எடுக்கிறா. ஒரு வேலையும் பார்க்க மாட்றாளே. அங்கிட்டு இருக்கிற பொருளை இங்கிட்டு கூட எடுத்து வைக்க மாட்றா.
அண்ணி, நான் எப்ப கேட்டேன் காஃபி இப்பதான் போட்டுட்டு வரீங்களா? என்னை நீங்க ஒழுங்காவே கவனிக்க மாட்டீங்க அண்ணி.
ராதிகா, நீ சொன்ன உடனே ஓடி போய் காப்பி போட்டுக்கிட்டு தானே வாரேன்.
எவ்வளவு நேரம் அண்ணி உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானே பாத்ரூம்ல வழுக்கி விட்டு கால் உடைஞ்சு கிடக்கேன். எனக்கு ஒரு ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாயா, நெஞ்செலும்பு சூப்புலாம் வச்சு தரக்கூடாதா அண்ணி? அண்ணன் வீட்ல வந்து உடம்பு தேத்திட்டு போலான்னு பார்த்தா நீங்க ஒண்ணுமே வச்சு கொடுக்க மாட்டீங்க.
அம்மா, ஆட்டுக்கறி ரேட்டுலாம் 1000 ரூபாய்க்கு மேல இருக்குமா? நாங்களே பார்த்து பல மாச கணக்கா ஆயிருச்சு, நாங்க எப்படிம்மா வாங்க முடியும்?
அண்ணி, உங்களுக்கா ஆட்டுக்கால் சூப்பு வச்சு கொடுக்க சொல்றேன். எனக்கு தானே உடம்பு சரியில்லை, எனக்கு வச்சு கொடுங்க அண்ணி. உடம்புலாம் ஒரே டயர்டா இருக்கு. டாக்டரே சொன்னாரு, நல்ல ஆட்டுக்கால் பாயா ஆட்டுக்கால் சூப்பு குடிங்க, அப்பதான் ஹெல்த்தா இருப்பீங்கன்னு சொன்னாங்க. இம்புட்டு நாள் ஆச்சு நான் வந்து ஒரு வாட்டி வச்சு கொடுத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் வெஜிடபிள் சூப்பு தான் வச்சு கொடுக்குறீங்க.
ஏய் அம்மா, என்னமோ காலு உடஞ்ச மாதிரியே சீர்னு போட்டுக்கிட்டு இருக்கா. காலு லைட்டா பிசங்கி இருந்துச்சு, அவ்வளவுதானே, அதுக்கு இந்த அக்க போரு. ராதிகா, நான் உங்க அண்ணிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேம்மா, இப்ப காஃபிய குடி. ராதிகா, ஏமா ஒரு சைடு பின் வாங்கி படுத்த மாதிரி படுத்திருக்க, இன்னும் கால் வலிக்குதா?
அண்ணி, கால் வலியில இப்ப சரியாயிருச்சு அண்ணி. உட்காந்து உட்காந்து குறுக்கு தான் நீ வலிக்குது, அதான் லைட்டா பெண்ட் ஆகி படுத்து கிடக்கேன்.
ஒரு வேலை வெட்டி செய்யாம இருந்தா குறுக்கு மட்டுமா பெண்ட் ஆகும், உடம்பே பெண்டாகத்தையும் செய்யும். இந்தாம்மா ராதிகா, சூடா காப்பிய வாங்கி குடி.
ஆஹா அண்ணி, காஃபி ரொம்ப சூப்பரா இருக்கு அண்ணி. என்னதான் இருந்தாலும் உங்க கைப்பக்குவம் வேற யாருக்கு வரும்?
ஆமா, இப்படி சொல்லி சொல்லியே நம்மகிட்ட வேலையை வாங்கிருவா.
ராதிகா, ராதிகா, அம்மா நான் சோபால உட்கார்ந்திருக்கேம்மா. ஆட்டி ராதிகா, அதான் உனக்கு காலு கொஞ்சம் தேவலையாயிருச்சுல. உன் துணிமணிலாம் கண்டலக்குல கிடக்குடி. பாத்ரூம்ல ஒரு சம குமிஞ்சு போயிருக்கு. உன் ரூம் பூரா துணியாவே கிடக்குடி. துவைச்சு போட வேண்டியதானே? அம்மா, நான் துவைக்கலாம் தாம்மா இருந்தேன். வாஷிங் மிஷின்ல போட்டா வாஷிங் மிஷின் ஓடலம்மா.
ராதிகா, வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகி 2 வாரம் ஆயிருச்சுமா. நான்லாம் கை நட்ட தான் துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாட்டி ராதிகா, என் துணியெல்லாம் நான் தான் துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கேன். குளிக்கும் போது அப்பப்ப துணியை துவைச்சு போட்டா இம்பிட்டு சேருமா? எம்மா, என்னம்மா இப்படி பேசுற? நான் நல்லா இருந்தா நானே துவைக்க மாட்டேனாம்மா? வேலை பார்த்தாலே காலு வலிக்குதுமா, அதனாலதான் துவைக்கல. அம்மாடி சின்ன பொண்ணு, சின்ராசிட்ட சொல்லி வாஷிங் மிஷின் வேலை பார்க்கறவன வர சொன்னியாம்மா?
தே, சொல்லியிருக்கேன் தே, எங்க ஆளே கிடைக்க மாட்டேதுன்னு சொல்றாங்க. கேட்டாலும் அதிகமான காசு கேக்குறாங்களாம்.
அம்மா, எம்பிட்டு காசா இருந்தாலும் கொடுத்து தானே ஆகணும். வீட்டுல இப்படி துணிமணியும் குமிஞ்சு கிடந்துச்சுன்னா குடும்பத்துக்கு ஆகாதும்மா.
இன்னைக்கு கூட விட்டு சொல்லி தாத்தே விட்டுருக்கேன், பாப்போம் கூட்டிட்டு வராங்களான்னு. நானும் 2 வாரமா கை நட்டை தாத்தே துவைச்சுக்கிட்டு இருக்கேன். கையில ரொம்ப வலியா இருக்கு.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல எல்லா துணிமணியையும் கை நட்டத்தையும் துவைச்சோம். அப்பெல்லாம் ஏது வாஷிங் மிஷினு? அம்மா, நீ சொல்றது அந்த காலம்மா. ஆனா இந்த காலத்துல வாஷிங் மிஷின் இல்லாத வீடே இல்ல தெரியுமா? அது என்னமோ உண்மைதாண்டி. இந்த காலத்துல எல்லாம் குடும்பம் நடத்துறதுக்கு சோறு கூட முக்கியம் இல்லட்டி. முக்கியமான பொருள் வாஷிங் மிஷின், மிக்ஸி, கிரைண்டர், அப்புறம் பாத்திரம் விளக்குறதுக்குன்னு இப்ப ஒண்ணு புதுசா வந்திருக்கே, டிஷ் வாஷர், அதுவே முக்கியமா போச்சு. என்னத்த சொல்ல? யாரது? வெள்ளச்சி, ஏன் வெளியிலே நிக்கிற? உள்ள வா. இருக்கட்டும் முடியுமா? நம்ம ஊர்ல காவேரி தண்ணி வருதாமடி. ஊரே படபடன்னு போய்கிட்டு இருக்காங்க. நீனும் வாரியாடி? என்னது, காவேரி தண்ணி வருதா? 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்பத்தே வருதா? ஆமா முனியம்மா, வா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். எனக்கு ஒரே காலு வலி, நான் எங்கிட்டு வர போறேன்? நீ போய் பார்த்துட்டு வா. என்னடி இப்படி சொல்ற? நீ வருவேன்ல ஓடி ஓடி வந்தேன். சரி இரு, நான் மாரியம்மாவை கூட்டிட்டு போறேன். அம்மா, காவேரி தண்ணி வருதுல்ல, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் மாமா. ஆமா, வீட்டு வேலையெல்லாம் உனக்கு செய்ய முடியாது. 3 கிலோமீட்டர் நடந்து போய் நீ காவேரி தண்ணியை பார்க்க மட்டும் உன்னால முடியும். சும்மா கடை. மருமகளே, 5 வருஷத்துக்கு அப்புறம் காவேரி தண்ணி இப்பத்தே நம்ம ஊருக்குள்ள வருது. அந்த தண்ணியில துணியை துவைச்சோம்னா அழுக்கு அப்படியே மள மள மளன்னு போயிரும். துணி பூரா பளிச்சு பளிச்சுன்னு புதுசா இருக்கும் மருமகளே. நீ எல்லா துணிமணியும் அள்ளிட்டு போய் காவேரி தண்ணியில துவைச்சு கொண்டு வரியா?
தே, ஒரு சம துணி இருக்குதே, நான் ஒத்தால எப்படி அத்தே துவைப்பேன்? இன்னும் வீட்டு வேலை கூட ஒண்ணும் நான் செய்யல.
அம்மா, குளிச்சுட்டு மாத்துறதுக்கு எனக்கு துணிமணி இல்லம்மா. மருமகளே, வீட்டு வேலை தானே, நான் பாத்துக்கிறேன். சோறாக்கி குழம்பு வச்சு கூட்டு வச்சு பொரியல் வச்சுக்கிறேன். வீட்டையும் சுத்தபத்தமா கூட்டிடுறேன், பாத்திரம் மட்டும் விளக்கிறேன். நான் பாத்துக்கிறேன் மருமகளே. நீ துணியை மட்டும் எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் நல்லா துவைச்சு அப்படியே புத்தம் புதுசா கொண்டு வா. அம்பிட்டுதே.
அப்படியாத்தே, நான் மட்டும் எப்படி தனியா போறது? வேணும்னா நான் வசந்தி அக்காவையும் ராணி அக்காவையும் கூட்டிட்டு போகவா?
விளக்க மாத்து கட்ட தனியா போய் துவைச்சிட்டு வர மாட்டாங்க, கூட்டாளிகளோடதே போவாங்க. சரி மருமகளே, அவளுகளையும் கூட்டிட்டு போ. நான் ரூமுக்குள்ள 4-5 கட்டை பையில அழுக்கு துணி சேர்த்து வச்சிருக்கேன் மருமகளே, அதையும் மறந்துடாம எடுத்துட்டு போ.
எல்லடி, இம்பிட்டு நேரமா குளிக்கிறப்பெல்லாம் நான் துவைச்சு போட்டுருவேன், குளிக்கிறப்பெல்லாம் துவைச்சு போட்டுருவேன்னு வாயிலேயே பேசுச்சு. அழுக்கு துணியை பூரா கட்டப்பையில அமுக்கியா வச்சிருக்கு.
அண்ணி, என்னட்டும் எல்லா துணியும் அள்ளிட்டு போங்க அண்ணி.
மகாராணி உத்தரவு போட்டுட்டாங்க. சரி ராதிகா. சரி தே, நான் போய் ராணி அக்காவும் வசந்தி அக்காவும் வாராங்களான்னு கேட்டுட்டு வரேன் தே.
சரி மருமகளே, போய் டக்கு புக்குன்னு கேட்டுட்டு வா. அங்கேயே நின்னுகிட்டு இருக்காம பொழுது வேற போய்கிட்டு இருக்கு பாரு.
சரி தே.
அம்மா, இன்னைக்கு நீ தான் சமைக்க போறியா? ஆமாடி, அவதான் துடைக்க போறேன்னு போறாள்ல. அப்பன்னா இன்னைக்கு சிக்கன் சூப் வச்சு சிக்கன் கிரேவி செஞ்சு தருவியா? தின்னி முட்டை, தின்னி முட்டை, எப்ப பார்த்தாலும் படுத்த லக்கலையே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருப்பா. அடியே, இன்னைக்கு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு தான் வறுக்க போறேன். தின்னா தின்னு, இல்லைன்னா அப்படியே படுத்து கிட. அம்மா, என்னம்மா, எனக்கு தான் உடம்பு சரியில்லைலம்மா. விளக்க மாட்டுக்கிட்ட உனக்கு உடம்பு சரியில்லை, அதை நான் நம்பணும். காலையிலேயே ஐஸ் வண்டிக்காரன் ஐஸ் ஐஸ்னு வித்துட்டு ஓடுறான். அவனை துரத்திக்கிட்டு பிடி உஷா மாதிரி ஓடல, நான் பார்த்தேன்டி. அது வந்து ஐஸ் வாங்கணும்லம்மா, இல்லைன்னா போயிருவான்ல, அதான் வேகமா ஓடி போய் வாங்கிட்டு வந்தேன். அம்மா, எனக்கு சிக்கன் கிரேவி சாப்பிடணும் போல இருக்குமா, செஞ்சு தாம்மா. காலுலாம் ஒரே வலியா வலிக்குது தெரியுமா? நைட்டு பூரா நான் தைலத்தை அப்ளை பண்ணிட்டு தான் தூங்குறேன். சரி சரி, வச்சு தொலைகிறேன். சிக்கன் கிரேவி தானே? அப்படியே சிக்கன் சூப்பும் வச்சிருமா. சரி சரி, வச்சு தொலைகிறேன். ஏய், எங்க அம்மான்னா அம்மா தான், நான் கேக்குறது எல்லாமே செஞ்சு தருவாங்க.
ஓய் ராணி அக்கா, வசந்தி அக்கா, எங்க போச்சுன்னு தெரியலையே. வீட்டுகள்லயும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு, ஆளை காணா. ராணி அக்கா, வசந்தி அக்கா.
என்ன வசந்தி, நம்மளே வாயை கட்டி வயித்தை கட்டி பண்டு சீட்டு போட்டா இப்படி ஓடி போயிட்டானே, நாசமா போயிருவான். அவன் நல்லா இருப்பானா? ஆமாக்கா, அந்த காசு வந்தா ஒரு பொட்டு பொடி நகை எடுக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டானேக்கா. நான் ஒண்ணுக்கு ரெண்டு சீட்டுல போட்டு தொலைஞ்சேன், என் தலை எழுத்து. என் மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அம்பிட்டு தாண்டி. பண்டுக்காரனோட சொந்தக்கார வீடு இங்கிட்டு எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தியடி, எதுடி அது? அக்கா, இங்கிட்டு அவன் சொந்தக்கார வீடு இருக்குன்னு சொன்னா, ஆனா எந்த வீடுன்னு தெரியலக்கா, அதான் முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அடி எழவே, அவன் சொந்தக்கார வீடு தெரியாமத்தே என்னைய புடிச்சு இழுத்துட்டு வந்தியா?
ராணி அக்கா, வசந்தி அக்கா.
இவ எதுக்குடி இப்படி அலறிக்கிட்டு ஓடியாரா?
அக்கா, உங்க வீட்டுகள்ல எல்லாம் போய் தேடி பார்த்துட்டு வந்தேன், எங்கக்கா வந்து இங்க நின்றுகிட்டு இருக்க?
அடியே, பண்டுக்காரனை பத்தி விசாரிக்கலாம்னு வசந்தியையும் கூட்டிட்டு வந்தா அவளுக்கு பண்டுக்காரன் சொந்தக்கார வீடு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாடி.
அக்கா, அதான் பண்டு சீட்டுக்காரனை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்லக்கா, அதெல்லாம் ஸ்டெப்பு எடுப்பாங்க. அதுக்குள்ளேயும் நீங்க என்ன சிபிஐ ஆபீசர் மாதிரி விசாரிக்க வந்திருக்கீங்களாக்கு? நம்ம ஊர் மக்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு போனவன் அப்படியே நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரிதான்.
அதுவும் சரிதாண்டி, இத்தனை பேரை ஏமாத்திட்டு போயிட்டானே படுபாவி.
அக்கா வருத்தப்படாதக்கா, அதெல்லாம் போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு நம்ம பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. நம்பிக்கையா இரு, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
ஐயே, நாங்க எங்க இருந்தாலும் எப்படிடி கண்டுபிடிக்கிற, அலறிக்கிட்டு ஓடியார?
அக்கா, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாந்தே வந்தேன். உங்க வீட்டுகள்ல தேடி பார்த்தேன், உங்க மாமியாருக்கு மார்க்க தான் இருக்காங்க. அதே தேடிக்கிட்டு ஓடியாந்து இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கீங்க.
என்னடி விஷயம், எதுக்கு எங்களை தேடுனவ?
அக்கா, நம்ம ஊருக்கு காவேரி தண்ணி வந்துருச்சாங்க்கா.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? நம்ம ஊருக்கு காவேரி தண்ணி வந்துருச்சா? ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இப்ப தாண்டி வருது.
அட ஆமாக்கா, உன் மாமியார் தான் என் மாமியார்ட்ட வந்து சொல்லுச்சு, வேடிக்கை பார்க்க கூப்பிட்டுச்சு. என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, இல்ல நான் வரல, நீ போயிட்டு வான்னு சொன்னாங்க.
இந்த கிழடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுச்சா? உன் மாமியார்ட்ட மட்டும் சொல்ல வந்திருக்கு. காவேரி தண்ணி வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. மக்கள் எல்லாம் விவசாயம் பண்ணி பயிர் பச்சைன்னு விளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இனிமே நல்ல விளைச்சல் தான் கிடைக்கும். காவேரி தண்ணி எப்ப வரும் எப்ப வரும்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்துருச்சா, எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படணும் ஓடி வந்து சொன்னேன் பாரு. ஏ அக்கா, எங்க வீட்டுல வாஷிங் மிஷின் ரிப்பேர்க்கா, துணிமணி மலையாட்டம் குமிஞ்சு கிடக்கு துவைக்காம. அதான் காவேரி தண்ணியில போய் துவைச்சிட்டு வரலாமான்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்.
அதான பார்த்தேன், காவேரி தண்ணி வந்ததுக்கு இவ ஏன் இம்புட்டு சந்தோஷமா ஓடியாராளேன்னு பார்த்தேன். அதானே உனக்கு காரியம் இல்லாம ஓடியார மாட்டிய நீ?
அக்கா, காவேரி தண்ணிக்கு போய் துவைப்போமா?
எம்புட்டு தூரம் துணிமணியை அள்ளிட்டு போய் துவைக்கிறது, நான் வீட்டிலேயே துவைச்சுக்கிறேன் டி. ஆமா சின்ன பொண்ணு, நானும் வீட்டிலேயே துவைச்சுக்கிறேன்.
அக்கா, உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன்ல துணைக்கு, நீங்க வரமாட்டீங்களா? துணிமணி அள்ளிட்டு வாங்கக்கா, ஒரு நாள் அப்படியே என்ஜாயா துணியை துவைச்சுக்கிட்டு பொழுத போக்கிட்டு வருவோம். காவேரி தண்ணி வேற வந்திருக்குல்ல, அதை பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே காவேரி தண்ணியில குளிச்சுட்டு துணியையும் துவைச்சிட்டு வருவாங்க்கா. எம்பிட்டு நாளாதான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது.
எனக்கே வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, இவ ஒருத்தி சும்மா கிடக்க மாட்டாளே. அக்கா, சின்ன பொண்ணு சொல்றதும் சரிதானக்கா. வீட்டுக்குள்ளேயே எம்பிட்டு நேரமே அடைஞ்சு கிடக்கிறது. காலையிலேயே சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிருச்சுங்க. இனிமே ஃப்ரீ தானக்கா. வாக்கா துணிமணி அள்ளிட்டு போய் அங்க துவைச்சிட்டு காவேரி தண்ணியை ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோமே. அடிய வசந்தி, நான் காலையிலேயே குளிச்சுட்டேன் டி.
அக்கா, காலையிலேயே குளிச்சுட்டா இன்னொரு தட்டி குளிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்காக்கா? ஒழுங்கா வாக்கா, அப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு வேலைன்னா நான் வரவே மாட்டேன் பாரு.
அக்கா, சின்ன பொண்ணு கோவப்படுறாக்கா, நாளை பின்ன நம்ம கூப்பிட்ட வர மாட்டா பாத்துக்க. சின்ன பொண்ணு கோவிச்சுக்கிறாதடி. இப்ப என்ன காவேரி கரைக்கு போய் துணியை துவைக்க நம்பிட்டு தானே, வா போவோம்.
அக்கானா அக்கா தான், நான் என்ன சொன்னாலும் நீங்க ரெண்டு பேரும் கரெக்டா கேக்குறீங்க.
சரோஜாக்கா வீட்டுல மோட்டர் ரிப்பேரா இருக்கா, அவ வீட்லயே துணிமணி எல்லாம் துவைக்காம கிடக்குன்னு சொன்னாங்க. அவங்களையும் கூட்டிட்டு போவோம்.
அக்கா, சரோஜ் அக்கா வேணாக்கா, சிடு சிடு சிடுன்னு இருந்துகிட்டே இருப்பாக்கா, பரப்புக்காது.
ஏட்டி, அவங்களுக்கு காலையில இருந்து பொழுது போற வரைக்கும் சரியான வேலைட்டி, அதான் எரிஞ்செரிஞ்சு பேசுறாங்க. அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிறாதடி.
அக்கா, நீ எப்ப பார்த்தாலும் சரோஜ் அக்காக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணுவ.
ஏட்டி, அவங்களும் வரட்டுமே. அவங்க என்ன உன் இடுப்புலயே ஏறி உட்காந்து வரப்போறாங்க? நடந்து தானே வரப்போறாங்க. வா போவோம்.
ஆ சரி, வாங்க போவோம்.